ஓகே குட்டீஸ், இப்போ அடுத்ததாக நாம் நிறங்கள் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது இங்கிலீஷில் அதை நம்ம கலர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் பலவிதமான கலர்ஸ் எங்கே பார்த்துருப்பீங்க சொல்லுங்கள்? குட்டீஸ், உங்களுக்குலாம் பலூன் ரொம்ப இஷ்டம் இல்லையா? பலூன் வச்சு அவ்வளோ விளையாடுவீங்க. ஸோ பலூன் என்னென்ன கலர்ஸில் இருக்கும்? அதில் நிறைய நிறங்கள் இருக்கும் இல்லையா? அதே மாதிரி இப்போது ஒவ்வொரு நிறமாக நிறைய நிறங்களை நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? முதலாவது நம்ம பார்க்க போகிற நிறம் சிவப்பு. இது சிவப்பு நிறம். சி வ இப்பு சிவப்பு. நாம சிவப்பு நிறத்தில் என்னெல்லாம் பார்க்கலாம் குட்டீஸ்? உங்களுக்கு தெரியுமா? சொல்லுங்க பார்க்கலாம். ஆப்பிள் பழம் அழகான சிவப்பு நிறத்தில் இருக்கும் இல்லையா? வேற என்ன நம்ம பார்க்கலாம்? அதே மாதிரி மாதுளம் பழம் அழகான ஒரு சிவப்பு நிறத்தில் இருக்கும். தக்காளி பழம் கூட அழகான சிவப்பு நிறத்தில் காணப்படும். ஸோ இது சிவப்பு நிறம். அடுத்து நாம பார்க்க போகிற நிறம் நீலம். இது நீல நிறம். நீ ல இம் நீலம். நீல நிறத்துல நம்ம என்னெல்லாம் பார்க்கலாம் குட்டீஸ்? நமக்கு வானம் நீல நிறத்துல காணப்படும் இல்லையா? அதே மாதிரி கடல்ல தண்ணீரெல்லாம் நமக்கு என்ன நிறத்துல தெரியும்? அழகான ஒரு நீல நிறத்துல தெரியும் இல்லையா? ஸோ இது நீல நிறம், நீலம். ஓகே குட்டீஸ், அடுத்து நாம பார்க்க போற நிறம் மஞ்சள். இது மஞ்சள் நிறம். ம இன் ச இல் மஞ்சள். மஞ்சள் நிறத்துல நம்ம என்னென்னலாம் பார்க்கலாம் சொல்லுங்க குட்டீஸ், உங்களுக்கு தெரியும் சொல்லுங்க. வாழைப்பழம் அழகான மஞ்சள் நிறத்துல இருக்கும். வேற என்ன மஞ்சள் நிறத்துல பார்க்கலாம்? மாம்பழம். மாம்பழம் மஞ்சள் நிறத்துல காணப்படும். வேற என்ன மஞ்சள் நிறம்? எலுமிச்சம்பழம். எலுமிச்சம்பழம் கூட அழகான மஞ்சள் நிறத்துல நமக்கு தெரியும். ஸோ இது மஞ்சள் நிறம். ஓகே குட்டீஸ், அடுத்து நாம பார்க்க போற நிறம் பச்சை. இது ப இச்சை பச்சை.
பச்சை நிறத்துல நம்ம என்னெல்லாம் பார்க்க முடியும் சொல்லுங்க? மரங்கள்ல உள்ள இலைகளெல்லாம் அழகான பச்சை நிறத்துல காணப்படுது இல்லையா? வேற என்னெல்லாம் நம்ம பச்சை நிறத்துல பார்க்கலாம் சொல்லுங்க? காய்கள் எல்லாம், மாங்காய், வாழைக்காய் இதெல்லாம் அழகு பச்சை நிறத்துல நமக்கு காணப்படும். ஸோ இது பச்சை நிறம். ஓகே குட்டீஸ், அடுத்து நாம பார்க்க போற நிறம் கருப்பு. இது கருப்பு நிறம். க ரு இப் பு, கருப்பு நிறம். கருப்பு நிறத்துல நம்ம என்னெல்லாம் பார்க்க முடியும் சொல்லுங்க? காகம் கருமை நிறத்துல காணப்படும். ரொம்ப கருப்பா இருக்கும் காகம் இல்லையா? அடுத்து நம்ம வேற என்னெல்லாம் கருப்பா பார்க்கலாம் சொல்லுங்க? நம்மளோட தலைமுடி கூட அழகான கருப்பு நிறத்துல இருக்கு இல்லையா? ஸோ அதுக்கப்புறமா நம்ம வேற என்ன பார்க்கலாம்? நம்மளோட கண்ணுக்குள்ள இருக்கிற அந்த கருவிழி கூட கருப்பு நிறத்துல காணப்படுது. இதெல்லாம் கருப்பு நிறமா இருக்கு. ஸோ இது கருப்பு நிறம். ஓகே குட்டீஸ், அடுத்து நாம பார்க்க போற நிறம் ஊதா. இது ஊதா நிறம். ஊ தா, ஊதா நிறம். ஊதா நிறத்துல நம்ம என்னெல்லாம் பார்க்கலாம்? நிறைய பூக்கள் அழகான ஊதா நிறத்துல காணப்படும். நாம எல்லாருமே அடிக்கடி பார்த்திருப்போம், நிறைய இடங்கள்ல பார்த்திருப்போம். பூக்கள்ல அழகான ஊதா நிறத்துல நம்ம நிறைய பூக்களை பார்த்திருப்போம். ஸோ இது ஊதா நிறம். அடுத்து நாம பார்க்க போற நிறம் சாம்பல். இது சாம்பல் நிறம். சா இம் ப இல், சாம்பல். சாம்பல் நிறத்துல நம்ம பார்க்கறது என்ன அப்படின்னா புறாக்கள். சில வகையான புறாக்கள் அழகான சாம்பல் நிறத்துல காணப்படும். நம்ம பார்த்துருப்போம் கண்டிப்பா. புறாக்களோட அந்த சாம்பல் நிறம் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ இது சாம்பல் நிறம். அடுத்து நாம பார்க்க போற நிறம் வெள்ளை. இது வெள்ளை நிறம். வே இ ளை, வெள்ளை நிறம். வெள்ளை நிறத்துல நம்ம என்னெல்லாம் பார்க்க முடியும் சொல்லுங்க? கொக்கு. கொக்கு அழகான வெள்ளை நிறமா காணப்படும் இல்லையா? வேற என்ன நம்ம வெள்ளை நிறத்துல பார்க்கலாம்? நம்மளுடைய பல். பல் எல்லாரும் பாருங்க, சிரிச்சா அது நமக்கு அழகான வெள்ளை நிறமா தெரியும் இல்லையா? ஸோ இது வெள்ளை நிறம்.
ஓகே குட்டீஸ், அடுத்து இப்போ நம்ம பார்க்க போகிற நிறம் ஆரஞ்சு. இது ஆரஞ்சு நிறம். ஆ ர இன்ச்சு ஆரஞ்சு. ஆரஞ்சு நிறத்தில் நம்ம என்னெல்லாம் பார்க்கலாம்? ஆரஞ்சு பழம் எல்லாருக்கும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், பார்த்துருப்பீங்க. ஆரஞ்சு பழம் என்ன நிறத்தில் இருக்கும்? ஆரஞ்சு நிறத்தில் காணப்படும். ஆரஞ்சு பழத்தில் தான் அந்த ஆரஞ்சு நிறத்தை நம்ம கண்டிப்பாக கரெக்டாக பார்க்க முடியும். அது தவிர நம்ம ஆரஞ்சு நிறத்தை எங்கே பார்க்கலாம்? கனகாம்பரம் பூ. கனகாம்பரம் பூ எல்லாரும் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க குட்டீஸ். கனகாம்பரம் பூவும் அழகான ஆரஞ்சு நிறத்தில் காணப்படும். ஸோ இது ஆரஞ்சு நிறம். அடுத்து நாம் பார்க்க போகிற நிறம் இளஞ்சிவப்பு. இது இளஞ்சிவப்பு நிறம். இ ள இஞ் சி வ இப் பு இளஞ்சிவப்பு. ரோஜா பூ எல்லாரும் பார்த்துருப்போம். ரோஜா பூவில் நிறைய நிறம் இருக்கும். ஆனால் அதில் ரோஜா பூ அப்படின்னாலே அதோட மெயின் நிறம் என்ன அப்படின்னா இளஞ்சிவப்பு நிறம்தான். இதை இங்கிலீஷில் நாம் ரோஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ ரோஜா பூ நம்ம இளஞ்சிவப்பு நிறத்தில் பார்த்துருக்கோம். இது இளஞ்சிவப்பு நிறம். ஓகே குட்டீஸ், இப்போ நாம் நிறையா கலர்ஸை உதாரணத்தோட அழகாக பார்த்து முடிச்சிட்டோம். ஓகே குட்டீஸ், இப்போ நாம் நிறங்கள், அதாவது கலர்ஸ், நிறைய கலர்ஸ் பார்த்துட்டோம். இப்போது அந்த கலர்ஸில் உங்களுக்கு நான் ஒரு சின்ன டெஸ்ட் வைக்க போகிறேன். அந்த டெஸ்ட்டில் நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணணும். அது எப்படின்னா, அந்த கலர்ஸில், அதாவது நிறங்களில் ஒவ்வொரு நிறமாக நான் உங்களுக்கு காட்டுவேன். அது என்ன நிறம் அப்படின்னு கரெக்டாக சொல்லிடணும். ஓகேவா? டெஸ்ட்டுக்கு போகலாமா? ஓகே குட்டீஸ், பாருங்க, இது என்ன நிறம்? கவனிச்சு சொல்லுங்க பார்க்கலாம். குட்டீஸ், இது என்ன நிறம்? எஸ், இது மஞ்சள் நிறம். மஞ்சள் நிறம். ஓகே குட்டீஸ், வெரி குட். அடுத்து நான் ஒரு நிறம் காட்டுறேன், அதையும் கரெக்டாக சொல்லணும். ஓகேவா? பாருங்க, இது என்ன நிறம்? கவனிச்சு கரெக்டாக சொல்லுங்க. எஸ், இது ஊதா நிறம். வெரி குட் குட்டீஸ், சூப்பர், நல்லா ஆன்சர் பண்றீங்க. அடுத்து ஒரு நிறம் பார்க்கலாமா? பாருங்க குட்டீஸ், இது என்ன நிறம்?
எஸ், வெரி குட், இது சாம்பல் நிறம். சூப்பர் குட்டீஸ். அடுத்து ஒரு நிறம் பார்க்கலாமா? பாருங்க, இது என்ன நிறம் சொல்லுங்க பார்க்கலாம். யோசிச்சு சொல்லுங்க. எஸ், இது கருப்பு நிறம். வெரி குட் குட்டீஸ். ஓகே, அடுத்து ஒரு நிறம் பார்க்கலாமா? பாருங்க குட்டீஸ், கவனமா பார்த்து சொல்லுங்க, இது என்ன நிறம்? எஸ், இது ஆரஞ்சு நிறம். வெரி குட், சூப்பர் குட்டீஸ், ஆரஞ்சு நிறம் இது. அடுத்து ஒரு நிறம் பார்க்கலாமா? இதே மாதிரி நான் காட்டுவேன், கரெக்டாக ஆன்சர் பண்ணணும். பாருங்க, இது என்ன நிறம்? கவனிச்சு சொல்லுங்க. எஸ், இது சிவப்பு நிறம். வெரி குட் குட்டீஸ். ஓகே, அடுத்து ஒரு நிறம் பார்க்கலாமா? பாருங்க, அதே மாதிரி பார்த்து கவனமா சொல்லணும், ஓகேவா? பாருங்க, இது என்ன நிறம்? எஸ், இது பச்சை நிறம். ஓகே குட்டீஸ், சூப்பர். ஓகே, அடுத்து ஒரு நிறம் காட்டட்டுமா? கரெக்டாக இதே மாதிரி ஆன்சர் பண்ணணும். பாருங்க, இது என்ன நிறம் குட்டீஸ் சொல்லுங்க. வெரி குட் குட்டீஸ், இது வெள்ளை நிறம். ஓகே குட்டீஸ். ஓகே குட்டீஸ், அடுத்து இன்னொரு நிறம் பார்க்கலாமா? பாருங்க குட்டீஸ், இது என்ன நிறம்? எஸ், இது நீலம், நீல நிறம். ஓகே குட்டீஸ், வெரி குட், சூப்பராக இதுவரை நான் கேட்ட எல்லா கொஸ்டினுக்கும் கரெக்டாக அழகாக ஆன்சர் பண்ணிட்டீங்க. எல்லாரும் பாடத்தை நல்லா கவனிச்சிருக்கீங்கன்னு தெரியுது, நல்லா ஆன்சர் பண்ணிட்டீங்க. ஓகே.
இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. கடவுளின் புகழினை நாம் எப்போதும் விரும்பி கூற வேண்டும். அவ்வாறு கூறுபவரிடம் துன்பத்தை தரக்கூடிய எந்த வினையும் சேராது.
Pebbles Tamil.